சுற்றுச்சூழல் தினம்
உலக சுற்றுச்சூழல் தினம் விழிப்புணர்வு பேரணி.
விழிப்புணர்வு பேரணி. ஒரு மரம் பல மில்லியன் தீக்குச்சிகளை உருவாக்கும்.
ஒரு மரம் பல மில்லியன் தீக்குச்சிகளை உருவாக்கும்.
ஆனால் ஒரு தீக்குச்சி பல மில்லியன் மரங்களை அழிக்கும்.
ஒரு தீக்குச்சி பல மில்லியன் மரங்களை அழிக்கும்.
ஒரு மரம் பல மில்லியன் தீக்குச்சிகளை உருவாக்கும்.
ஒரு மரம் பல மில்லியன் தீக்குச்சிகளை உருவாக்கும்.
ஆனால் ஒரு தீக்குச்சி பல மில்லியன் மரங்களை அழிக்கும்.
ஒரு தீக்குச்சி பல மில்லியன் மரங்களை அழிக்கும்.
மழைத்துளிகள் உயிர்த்துளிகள்.
மழைத்துளிகள் உயிர்த்துளிகள்.
ம் அடுத்தது சொல்லுப்பா.
மரம் வளர்ப்போம், மரம் வளர்ப்போம், மனிதன் நேசிப்போம்.
மரம் வளர்ப்போம்,
காகிதம் மரம் வளர்ப்போம், மனிதன் நேசிப்போம்.
மரம் வளர்ப்போம், மனிதம் நேசிப்போம். காகிதம் தரும் மரத்தை ஆயுதம் கொண்டு அழிக்காதே.
காகிதம் தரும் மரத்தை ஆயுதம் கொண்டு அழிக்காதே.
காகிதம் தரும் மரத்தை
காகிதம் தரும் மரத்தை
ஆயுதம் கொண்டு அழிக்காதே.
ஆயுதம் கொண்டு அழிக்காதே.
மரம் வளர்த்திடு,
மரம் வளர்த்திடு,
ஓசோனை காத்திடு.
ஓசோனை காத்திடு.
வரம் வாங்கிக் கொண்டா வந்தாய்,
வரம் வாங்கிக் கொண்டாய் வந்தாய்.
மாண்டாலும் நான் தான் மற்றவங்களை சுமப்பேன் என்று.
மாண்டாலும் நான் தான் மற்றவர்களை சுமப்பேன் என்று.
மரம் வளர்ப்போம்.
மரம் வளர்ப்போம்.
வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்,
வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்.
மழை பெறுவோம்.
மழை பெறுவோம்.
மரம் வளர்ப்போம். மழை தரும் தூதரை
மழை தரும் தூதரை
கோடாரி கொண்டு வெட்டாதே.
கோடாரி கொண்டு வெட்டாதே.
கனிதரும் மரத்தில்
கனி தரும் மரத்தில்
ஆணி கொண்டு அறையாதே.
ஆணி கொண்டு அறையாதே.
தோளுக்கு மேல் வளர்ந்தவனை
தோளுக்கு மேல் வளர்ந்தவனை
கையால் அடிப்பதே தவறு.
கையால் அடிப்பதே தவறு.
கோடாரியால் வெட்டலாமா?
கோடாரியால் வெட்டலாமா?
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம்.
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம்.